ஆனா பார்லிமெண்ட்ல உங்களுக்கு ஒரு சீட்டு கூட வரலீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமா, ஒரு சீட்டு கூட வரல, அதை மறுக்க முடியுமா? மக்கள் பாக்குறாங்க. ஆனால் செய்யக்கூடிய காரியம் என்ன? மக்கள் கிட்ட வந்து என்னத்தை பத்தி பேசுறோம், என்ன விதமா பழகுறோம், அரசுல ஆட்சியில பவர்ல இருக்கும்போது எப்படி நடவடிக்கை இருக்குது அப்படிங்கறத மக்கள் பாக்குறாங்க. நாங்க பவர்ல இருந்துகிட்டு மோடி ஐயாவோ இல்ல எங்க மாநிலங்கள் எங்கெங்க நம்ம ஆட்சியில இருக்கோமோ அங்கெல்லாம் எங்க குடும்பத்துக்கு தான், எங்க பொண்ணுக்கு தான், எங்க மாப்பிள்ளைக்கு தான், எங்க பிள்ளைக்கு தான் நாங்க பண்றது இல்லைங்க. எங்க கட்சியில எப்பொழுதும் இல்ல. இந்த கொட்டிவாக்கம் மக்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க. குறிப்பா சொல்ல போனா மீனவ சமுதாயத்தை சேர்ந்த பெண்கள் நிறைய பேர் வந்திருக்கீங்க, ஆண்களும் வந்திருக்கீங்க. நான் முறைப்படி மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பெரிய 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 தலைவர்கள் எல்லார் பேரையும் எடுத்துட்டு என்னோட பேச்சை குறைச்சிக்கிட்டு அவங்களுக்கு வணக்கம் சொல்றதுக்கு பதிலா எல்லாருக்கும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அவங்க ஒவ்வொருத்தர் பேரையும் சொல்லாம விஷயத்துக்கு வரேன். இன்னைக்கு உறுப்பினர்கள் சேர் சேர்க்கிறதுக்கான ஒரு முயற்சி நாடு முழுவதிலும் பாரதிய ஜனதா கட்சியில உறுப்பினரா சேர்றதுக்கு மக்கள் கிட்ட போய் வந்து எங்க கட்சியில சேருங்க, எங்க கட்சியில இருக்கிறதுனால என்ன நடக்கக்கூடும் அப்படிங்கிற விஷயத்த எடுத்து பேசுறோம். அந்த கனெக்ஷன்ல தான் இப்ப வந்திருக்கிறேன் நான். அதனால மேடையில இருக்கக்கூடிய, இந்த ஏரியால இருக்கக்கூடிய, தெற்கு சென்னையில இருக்கக்கூடிய, கிழக்கு சென்னையில இருக்கக்கூடிய எங்க கட்சி தலைவர்கள் எல்லாரும் உங்ககிட்ட வந்து தனித்தனியா அப்புறம் பேசுவாங்க. நான் சில பொதுப்படையா இருக்கக்கூடிய விஷயங்களை உங்க முன்னாடி சொல்ல விரும்புறேன். நாட்டிலேயே மிகப்பெரிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. மிகப்பெரிய கட்சினா என்னங்க? மக்கள் அந்த கட்சியில அந்த நம்பர்ல இருக்காங்கன்றதுனால பெரிய மிகப்பெரிய கட்சி. கட்சினா பெரிய கட்டடம், அது முக்கியமான பிரதான சாலையில பெரிய கட்டடம், அந்த கட்டடத்துல ஒரு பெரிய நூறு அடி உயரத்துல கொடி, அது இல்லைங்க கட்டடம், அது கட்சி. அது இல்ல. கட்சிக்கு கட்டடம் தேவை, கட்டுவோம், ஊர் ஊரா கிராம கிராமமா கட்டுவோம். ஆனா அந்த கட்சியில அந்த கட்சியோட கொள்கையை நம்பி மக்கள் எண்ணிக்கை எத்தனை பேர் இருக்காங்களோ அதை வச்சுதான் பெரிய கட்சி சின்ன கட்சின்னு உருவாகுது. நம்ம கட்சியில ஏன் பெரிய கட்சி, நாட்டிலேயே பெரிய கட்சின்னு ஏன் சொல்றோங்க? நாடு முழுவதுமா எந்த குலம், எந்த ஜாதி, எந்த மதம், சிறியவர்கள், பெரியவர்கள், தாழ்ந்தவர்கள், உயர்ந்தவர்கள் இந்த வித்தியாசமே இல்லாம எல்லாருக்கும் சரியான வாய்ப்பு கொடுக்கிற கட்சி, முக்கியமாக பெண்களை மரியாதையுடன் நடத்தும் கட்சி. அதனால இந்த கட்சி பெரிய கட்சி. எண்ணிக்கையிலையும் நிறைய உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அதே மாதிரி எல்லா சமுதாயத்தையும் சேர்ந்த மக்களும் இருக்கிறாங்க. அதனால இந்த கட்சி பெரிய கட்சி நம்ம சொன்னோம்னா அதோட அர்த்தம் இப்படிப்பட்ட அர்த்தம், மக்கள் பெரிய நம்பர்ல வந்து சேர்ந்திருக்கிறாங்க. இதனாலதான் எப்ப நம்ம மத்திய அரசுல ஆட்சி அமைச்சாலும் தமிழ்நாட்டிலையும் ஆட்சி அமைப்போம். இங்க முயற்சி கிட்டத்தட்ட நாலு அஞ்சு ஆறு வருஷமா எத்தனை பெரிய அளவுல நடந்துட்டு இருக்கு கட்சியில அப்படிங்கிறது தெரியும். ஆனா பார்லிமெண்ட்ல உங்களுக்கு ஒரு சீட்டு கூட வரலீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமா, ஒரு சீட்டு கூட வரல, அதை மறுக்க முடியுமா? மக்கள் பாக்குறாங்க. ஆனால் செய்யக்கூடிய காரியம் என்ன? மக்கள் கிட்ட வந்து என்னத்தை பத்தி பேசுறோம், என்ன விதமா பழகுறோம், அரசுல ஆட்சியில பவர்ல இருக்கும்போது எப்படி நடவடிக்கை இருக்குது அப்படிங்கறத மக்கள் பாக்குறாங்க. நாங்க பவர்ல இருந்துகிட்டு மோடி ஐயாவோ இல்ல எங்க மாநிலங்கள் எங்கெங்க நம்ம ஆட்சியில இருக்கோமோ அங்கெல்லாம் எங்க குடும்பத்துக்கு தான், எங்க பொண்ணுக்கு தான், எங்க மாப்பிள்ளைக்கு தான், எங்க பிள்ளைக்கு தான் நாங்க பண்றது இல்லைங்க. எங்க கட்சியில எப்பொழுதும் இல்ல. கட்சியை வளர்ப்போம். கட்சினா என்ன? கட்சியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டனையும் வளர்ப்போம். அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நல் குணங்களை எடுத்து சொல்லுவோம். அவங்க அதனால தலைவரா வரக்கூடிய அந்த தருணத்தை கூட ஊக்குவிப்போம். அதனால அந்த கட்சியில இவங்க தான் தலைவர் ஆவங்களா, அவங்க தான் அவங்களா, இல்ல சில குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் அவங்களா, அதெல்லாம் இருக்காது. யாரு வேணாலும் கட்சியில பெரிய இடத்துக்கு வரலாம். அந்த மாதிரிப்பட்ட கட்சியில இன்னைக்கு நீங்கள் உறுப்பினரா சேரணும்னு வந்து கை கூப்பி உங்க எல்லாரையும் கேட்டு கேட்டு உறுப்பினர் ஆக்கிறதுக்கு வந்திருக்கோம். மீனவர்கள், நம்ம மீனவர்கள் இருக்கக்கூடிய ஒரு குப்பத்துக்கு வந்திருக்கோம். மீனவர்களை, அந்த சமுதாயத்தை நாடு முழுவதிலும் எப்படி நம்ம இன்னும் பலவிதமான திட்டங்களை எடுத்துக்கொண்டு சென்று அவர்கள் முன்னேற்றத்துக்கு உழைக்கணும்ன்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். உங்களுக்கு தெரியும், அமைச்சரவை எத்தனையோ இருக்கு மத்திய அரசுல. விவசாயிகளுக்கு ஒரு அமைச்சரவை, பின்தங்கிய வகுப்பினருக்கு சேர்க்கிறதுக்கு ஒரு அமைச்சரவை, இல்ல டிஃபென்ஸ் நாட்டுல தற்காப்புக்கு, இல்ல டிஃபென்ஸ் நம்ம நாட்டையே காப்பாற்றணுன்றதுக்கு இருக்கிறதுக்கூடிய டிஃபென்ஸ்க்கு ஒரு அமைச்சரவை. அப்படியா இருக்கும்போது மீனவர்களுக்குன்னு ஒரு தமிழ் டிபார்ட்மெண்ட் ஏற்படுத்தினது மோடி ஐயா.
டிபார்ட்மெண்ட் ஆஃப் பிஷரிஸ் எடுத்துட்டு வந்தது நம்ம தான். அதுல எத்தனையோ திட்டங்கள் கொண்டு மீனவர்களுக்கு இன்னும் நல்ல முன்னேற்றத்துக்கு என்னெல்லாம் வழிவகுக்கணும் அப்படின்னு திட்டங்கள் போட்டார். அதுல உதாரணத்துக்கு சொல்றேன், இன்னைக்கும் அதுல நான் தீவிரமா எப்படி ப்ரோக்ரஸ் ஆகுதுன்னு டெய்லி ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி மூலமா விசாரிக்கிறேன். உங்க எல்லாருக்கும் தெரியும், விவசாயிகளுக்கு கடன் ரொம்பவே குறைச்ச வட்டிக்கு கடன் கொடுக்கறதுக்கு ஒவ்வொரு முறையும் அவங்க பயிர் எடுக்கிற பயிருக்கு விதை விதை விதைக்கும் அந்த காலத்திலேயே லோன் டேர்ம் லோனா கொடுப்பாங்க. அதுக்கு வட்டி குறைச்சல கொடுப்பாங்க. அதுக்கு லோன் கொடுக்கணும், இவர் விவசாயி தான் அப்படின்னு எப்படி தெரியும்? கிசான் கிரெடிட் கார்டு அப்படின்னு ஒரு கார்டு ஒவ்வொரு விவசாயி கையிலையும் கொடுப்பாங்க. அவர் அந்த கார்டை எடுத்துட்டு போய் பேங்க்ல கொடுத்தா அவங்களுக்கு அந்த வட்டி குறைச்சலான லோன் கொடுப்பாங்க. அதை தவிர அவங்களுக்கு எல்லா விதமான ஃபெர்டிலைசருக்கு சப்சிடி கொடுக்குறோம். நீங்க போய் ஒரு உரம் வாங்கணும்னா அதுக்கு விலை குறைச்சு கொடுக்கறதுக்கான அதுக்கும் அந்த ஐடென்டி அந்த கிசான் கிரெடிட் கார்டை வச்சுட்டு அவர் போய் உரம் கடை விற்கிற கடையில போய் உரத்தை வாங்கிக்கலாம். முந்நூறு ரூபா ஒரு மூட்டை உரம் வாங்கணும்னா இன்னைக்கு தேதிக்கு விலைன்னா நம்ம இறக்குமதி பண்றோம் அந்த நாட்டுல உரம். நம்மளுக்கா உரம் உற்பத்தி பண்றதுக்கான அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இல்லை. அந்த இறக்குமதி பண்ணக்கூடிய அந்த உரம் இன்னைக்கு கொஞ்சம் ரேட்டு குறைச்சலா இருக்கலாமே தவிர கோவிடுக்கு அப்புறம் மூவாயிரம் ரூபா ஒரு மூட்டை ஆயிடுச்சு. மூவாயிரம் ரூபா ஒரு மூட்டையா இருக்கும்போது நம்ம மார்க்கெட்ல விவசாயிக்கு முன்னூறு ரூபாய்க்கு விற்கிறோம் அந்த அதே மூட்டை உரத்தை. மோடி ஐயா அப்பவே சொன்னார், நம்மளுக்கு உணவளிக்கும் விவசாயிக்கு அன்னதாத்தா அப்படின்னு நம்ம சாப்பிடுற அந்த உணவை கொடுக்கக்கூடிய விவசாயிக்கு அந்த விலையை அவங்களுக்கு போடக்கூடாது, எப்போதும் கொடுத்த அதே முன்னூறு ரூபா மூட்டைக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னாரு. இப்படியாக அந்த கிசான் கிரெடிட் கார்டு கையில இருக்கிறதுனால அவங்களுக்கு இந்த சலுகைகள்லாம் அரசின் மூலமா கிடைக்குது. ஒரு முறை என்ன அழைச்சி பெரிய பிரதமர் ஐயா கேட்டாரு, ஏன் மீனவர்களுக்கு இந்த அதிகாரம் நம்ம கொடுக்க கூடாது? விவசாயி எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் நம்மளுக்கு மீனவர்கள். அதனால இன்னைக்கு அந்த கிசான் கிரெடிட் கார்டு அப்படின்னு கொடுக்கறதுல மீனவரும் கடவுள் கடல்ல இருக்கக்கூடிய விவசாயி, கடல்ல மீனை பிடிச்சுக்கிட்டு எடுத்துட்டு வரவன் நிலத்துல எப்படி உற்பத்தி பண்றாரோ அதே மாதிரி விவசாயி தான் கடல்ல இருந்து அவங்க உற்பத்தி பண்றாங்க, அவங்களும் கடல் விவசாயி தான். அதனால இந்த கிசான்ங்கிற அந்த வார்த்தை ஹிந்தியில விவசாயின்ற அர்த்தம் மீனவ விவசாயிகளுக்கும் சேரும் அப்படின்னு இன்னைக்கு அந்த கிசான் கிரெடிட் கார்டு பிஷர்மேனுக்கும் வருது.
அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க கடன் வாங்கணும்னா உங்களுக்கும் இலவசமா, அதாவது கொஞ்சம் சலுகையோட லோன் கிடைக்கும். நீங்களும் ஒரு தொழில் பண்ணா அதுக்கும் கிடைக்க வேண்டிய எல்லா விதமான சலுகையும் உங்களுக்கும் கிடைக்கும். இதை தவிர மீன் பொருட்களை ஆண்கள் மீனவர்கள் கடலுக்கு போறாங்க, எடுத்துட்டு வராங்க வேட்டைக்கு போய், தெலுங்குல வேட்டைன்னுவாங்க. கடல்ல போய் வேட்டைக்கு போயிட்டு வர்றாரு, கடல்ல கடல்ல இருந்து எடுத்துட்டு வராங்க மீன். அந்த மீனை காய வச்சு ஆற வச்சு பதனிடுறது பெண்கள். அந்த பெண்களுக்கு நம்ம என்ன கொடுக்குறோம்? சின்ன சின்ன லோன்ஸ் கொடுக்க முடியுமா? அவங்க அந்த பொருளை சரியா பேக் பண்ணி இல்ல ஆற வச்சு உப்பு போட்டு பதனிட்டு அதை வெளியில மார்க்கெட்டுக்கு எடுத்துட்டு போனோம்னா எப்படி? அதுக்கும் ஒரு திட்டம் போடுங்க. நான் அதனால விவசாயிகளுக்கு ஆண்களோ பெண்களோ எஃபிஓ, அதாவது ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன் ஒண்ணு பண்ணுங்க. அவங்க உற்பத்தி பண்ற பொருளை வித்து அதுல இருந்து ஆதாயம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு எஃபிஓ அப்படிங்கிற ஒரு குழுமத்தை அமைங்க. நார்மலா கோஆபரேட்டிவ் கோஆபரேட்டிவ்வாங்க, கோஆபரேட்டிவா இருக்கலாம். ஆனா கோஆபரேட்டிவ்ல ஆதாயம் அவ்வளவா கிடைக்கிற மாதிரி தோணலையே, அதனால இது வேற ஒரு விதமா பண்ணுங்கன்னு ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன் பண்ணோம். இப்ப கடல்ல போறவரும் ஒரு விவசாயி தான் அப்படிங்கும் போது அது அந்த farmer producer organisation fisherman producer ஆர்கனைசேஷனா கூட இன்னைக்கு பண்ணுங்க. பெண்கள், மீனவர் குடும்பத்தை சேர்ந்த பெண்களோட இந்த மாதிரி குழுமம் அமைச்சு அவங்களுக்கு அந்த குழுமத்துக்கு தேவையான பணம் கொடுங்க. அவங்க அவங்க தொழிலை பண்ணிக்கிட்டோம், இல்ல இன்னும் கொஞ்சம் விவரமா பண்ணணும், எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னா அவங்களுக்கு பேங்க் மூலமா கடன் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. முத்ரா லோன் ஸ்கீம்ல அவங்களையும் சேர்த்துக்கங்க. முத்ரா லோன் ஸ்கீம்ல என்ன ஒரு முக்கியமான ஒரு அம்சம், நார்மலா பேங்க்குக்கு போனா சரிங்க உங்களுக்கு லோன் கொடுக்கணும்னா நீங்க உங்க வீட்டு பத்திரத்தை கொடுங்கன்னு, இல்ல உங்ககிட்ட ஏதாவது ஒரு தங்கம் இருக்கா, வளையல் இருக்குதா, அதை வைங்கன்னுவாங்க. அந்த மாதிரி ஒரு செக்யூரிட்டி இல்லாம லோன் கொடுக்க மாட்டாங்க பேங்க்ல. அது பேங்க் ரூல், நம்ம அதை மாத்த முடியாது. ஆனா மோடி ஐயா சொன்னாரு, நான் கேரண்டி கொடுக்கறேன், தங்கமோ இல்ல நிலப்பட்டாவோ இல்ல அவங்க வீடு மன பேப்பரோ தேவையில்லை, அவங்களுக்கு பிஎம் முத்ரா ஸ்கீம்ல கூட கேரண்டி இல்லாம லோன் கொடுக்கணும், கேரண்டி கவர்மெண்ட் கொடுக்குது அப்படின்னு மோடி ஐயா அந்த திட்டத்தை எடுத்துட்டு வந்தார். இன்னைக்கு நீங்க ஒரு வேளை உங்களுக்கு கொஞ்சம் கடன் கிடைச்சா நான் என்னோட வியாபாரத்தை நல்லா பண்ணுவேன், மீன் வியாபாரம் இன்னும் நல்லா நடக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா பேங்க்ல போய் நீங்க அதுக்கு தேவையான பத்திரம் பேப்பர் ஒன்றும் காட்ட வேணாம். நீங்க போய் எனக்கு நான் மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவோ இந்த கிராமத்துல இருக்காங்க, எங்களுக்கு லோன் வேணும், அந்த முத்ரா மூலமா எங்களுக்கு லோன் கொடுங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. ஒருவேளை உங்களுக்கு கஷ்டமா இருக்கு கிடைக்கல அப்படின்னா எனக்கு செய்தி அனுப்புறதுக்கு யாரும் வேணாம், இங்க இருக்கிறவங்க தலைவங்க எல்லார் கையிலும் பேப்பர் கொடுங்க. ஏங்க நான் போன பேங்க்ல அந்த அம்மா வந்து சொல்லிட்டு போயிடுச்சு, பேங்க்குக்கு போன கொடுக்கல அப்படின்னா எனக்கு விவரம் கொடுங்க, எந்த பேங்க் உங்களுக்கு மறுக்கிறாங்கன்னு நான் பாக்குறேன்.
இது ஒண்ணுங்க. இன்னொன்னு இதே மாதிரி திட்டம். இப்ப இங்க நீங்க கடலோரத்துல இருக்கீங்க, உங்களுக்கு கடை கிடைக்கிற மீனோ மீனை பதம் பதம் பண்ணிட்ட பிறகு திருவான்மியூர் மார்க்கெட்ல போய் தெருவோரத்துல கடையை வச்சுட்டு இல்ல ஒரு தள்ளு வண்டியில நின்னுகிட்டு வியாபாரம் பண்றீங்க. உங்களை யாரும் பேங்க்ல கூப்பிட்டு உங்களுக்கு கடன் வசதியோ எதுவும் கொடுக்க மாட்டாங்க. தெருவோரத்துல வியாபாரம் பண்றவங்க எல்லாருக்கும் திருப்பவும் ஒரு விதமான கேரண்டியும் இல்லாம அவங்க வியாபாரம் பண்றதுக்கு வேணுங்கிற அளவுக்கு டெய்லி நீங்க யாரோ ஒரு நடுவுல தரகர்கிட்டயோ இல்ல வட்டி கொடுக்குற சேட்டுக்கிட்டயோ போய் நீங்க பணம் வாங்கிட்டு வரீங்களா? நூறு ரூபா கொடுத்தா தொண்ணூறு ரூபா கையில கொடுப்பாங்க. நூறு ரூபா கடன் வேணும்னா தொண்ணூறு ரூபா கையில வரும். ஆனா சாயங்காலம் போய் கொடுக்கும்போது திருப்பி நூறு ரூபாய கொடுக்கணும். அதாவது ஒரு நாளைக்கு பத்து ரூபாய் வட்டி ஆனாலும் போயிடும். அப்படியும் நம்ம வாங்கிக்கிட்டு நம்ம தொழில் நடத்தணும்னு போறோம். அந்த மாதிரி நிலைமை வரக்கூடாதுன்றதுக்கு தான் பி எம் ஸ்வநிதி அப்படின்னு ஒரு திட்டம் எடுத்துட்டு வந்தார். அந்த ஸ்வநிதி மூலமாக தெருவோரத்துல வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, சின்ன சின்ன பூ விற்கிறவங்களோ, மீன் விற்கிறவங்களோ, இட்லி கடை வச்சிருக்கிறவங்களோ, யாரா இருந்தாலும் கூட இன்னைக்கு உங்களுக்கு பேங்க் மூலமா செக்யூரிட்டி இல்லாம யாரும் கையெழுத்து போட வேணாம், நான் கவர்மெண்ட்ல வேலை பார்க்கறேன், இந்த அம்மா என் தெருவோரத்துல கடை வச்சிருக்கு, நான் இவங்களுக்கு லோன் கொடுங்க, நான் இவங்களுக்கு கேரண்டி போடுறேன்னு கையெழுத்து தேவையில்லை. நீங்க போய் நின்னா உங்களுக்கு கிடைக்கும் லோன். உங்க பிசினஸ் நடத்துக்கங்க. இந்த வட்டி பெரிய வட்டி தொல்லை இல்லாம கேரண்டியா கவர்மெண்ட் மூலமாவே சலுகையாக கிடைக்குது. இதுவும் மீனவர்களுக்கு. இதை தவிர தமிழ்நாட்டுல ஒரு பெரிய பார்க் ஒண்ணு, எனக்கு தெரிஞ்சு தூத்துக்குடி பக்கத்துல எங்கேயோ வைக்கிறாங்கன்னு கேள்விப்படுறேன், எனக்கு தெரியாது விவரம். ஆனா மத்திய அரசோட திட்டம் சீ ஃபுட் பெரிய பார்க். அதாவது இப்போ கடல் மாஸ்ங்கிற இங்கிலீஷ்ல, அது தமிழ்ல என்ன சொல்லுவீங்க, அந்த மாஸ் பாசு பாசை, கடல் பாசி, அதை எடுத்து ப்ராசஸ் பண்ணி இன்னைக்கு வெளிநாட்டுல அது ஒரு பெரிய மருந்தா போகுது. எனக்கு தெரிஞ்சு முதல்ல பாண்டிச்சேரியில புதுச்சேரியில ஸ்பிருலினா அப்படிங்கிற பேர்ல கடல் பாசியிலேருந்து வரக்கூடிய பதமிட்ட பொருளை மருந்தா தயாரிச்சு மாத்திரையா வித்துட்டு இருந்தாங்க. இல்ல அது உப்பு மாதிரி சின்ன தூள் தூளா பண்ணி கொடுப்பாங்க. அதை நீங்க என்ன சாப்பாட்டுல வேணாலும் அது மேல தூவிக்கிட்டு அதை சாப்பிட்டீங்கன்னா நல்லா உங்களுக்கு எல்லா விதமான விட்டமின்ஸும் கிடைக்கும்ன்றது சயின்ஸ்ல நிரூபிக்கப்பட்டிருக்கு. அந்த கடல் பாசியை ப்ரோசஸ் பண்ணி பெரிய விதத்துல ஏற்றுமதி பண்ணணும்ன்ற அந்த திட்டத்தையும் எடுத்துட்டு வந்து அது தென் தமிழ்நாட்டுல எங்கேயோ பெருசா வச்சிருக்காங்கன்னு கேள்விப்படுறேன். அந்த கடல் பாசியை ப்ராசஸ் பண்றதுக்கு நீங்க வேற எங்கேயாவது கூட நீங்க மீனவர்களா சேர்ந்து ஒரு குழுமம் அமைச்சு fisherman cooperative P F P O form பண்ணீங்கன்னா அதுக்கும் மத்திய அரசு உங்களுக்கு பணம் கொடுத்து உதவுறதுக்கு தயாரா இருக்கு.
தமிழ்நாட்டிலையும் மெரைன் ப்ராடக்ட்ஸ் எக்ஸ்போர்ட்ஸ் நிறைய பண்றோம். அதுல பல விதமான வெரைட்டி இருக்கு. ப்ரான் அதுல ஒரு பெரிய அம்சம். ப்ரான், ஷ்ரிம்ப் ஷ்ரிம்ப் இந்த ப்ரான் அண்ட் ஷ்ரிம்ப் ஏற்றுமதிக்கு பீமவரம் ஆந்திர பிரதேஷ்ல ஒரு பெரிய சென்டர் ஆரம்பிச்சோம். அங்க இருக்கக்கூடிய மீனவர்கள் அதுல இருந்து நிறைய பயன் அடைஞ்சு இன்னைக்கு ஜப்பானோ கொரியாவோ அமெரிக்காவோ யூரோப்புக்கோ நம்ம கடல்ல இருந்து கிடைச்ச பிரானும் இறால், ஷ்ரிம்புக்கு என்ன சொல்றீங்கப்பா, இறால் ஏற்றுமதி பெரிய அளவுல நடக்குது. அந்த அளவுல நம்மளுடைய தமிழ்நாட்டின் கடையோர கடலோர பகுதிகளில் அந்த மாதிரி ஏற்றுமதிக்கு தகுந்த விதத்துல நம்மளும் முன் வர்றதுக்கு பல விதமான திட்டங்கள் இருக்கு. நம்ம மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவங்க எல்லாருக்கும் நான் கைகூப்பி விண்ணப்பிக்கிறது என்னன்னா, நீங்களும் அந்த மாதிரி ஏற்றுமதியில பங்கு ஏற்கணும்னா அதுக்கு சரிவர நிறைய திட்டம் இருக்கிறதுனால நீங்களும் பங்கேற்கணும். வெளிநாட்டுக்கு ஒரு பொருள் ஏற்றுமதி ஆச்சுன்னா அந்நிய செலாவணி மூலமா உங்களுக்கு கையில கடக்கக்கூடிய பணம் நம்ம நாட்டிலேயே அதை வித்ததுக்கு மூணு மடங்கு நாலு மடங்குக்கு மேல உங்களுக்கு கையில பணம் வருது. அதனால ஏற்றுமதிக்கும் நம்ம பல விதத்துல முயற்சி பண்ணணும். கடல் பொருள்கள் ஏற்றுமதிக்கு பல விதத்துல முயற்சி பண்ணணும். கடைசியா ஒண்ணு சொல்லிட்டு முடிச்சிடுறேன், இன்னும் நிறைய இருக்கு விஷயம் சொல்றதுக்கு. பட் நார்மலா மீனவர்கள்னா உடனே பெரிய பெரிய டீப் சி ட்ராலர் வச்சுட்டு போறவங்க தான் நல்ல வியாபாரம் பண்ண முடியும், பெரிய மீன்களை பிடிக்க முடியும்னுவாங்க. அது உண்மையா இருக்கலாம். ஆனா டபிள்யூ டி ஓ போன்ற உலக வர்த்தக மகா பெரிய சபை, அது எல்லா நாட்டிலேருந்து வருவாங்க வருவாங்க. அதுல அங்க பெரிய பெரிய கப்பல் வச்சிருக்கிறவங்களுக்கு வியாபாரம் நல்லா நடக்கணும்ன்றதுக்கு பல விதமான விஷயங்கள் பேசுறாங்க. ஆனா நம்ம நாட்டிலேருந்து மோடி ஐயா சொன்னதின் அவருடைய கைடன்ஸின் மேற்கே அங்க போய் தமிழ்நாட்டிலையும் சரி, நம்ம பாரத நாட்டு கடையோ கடலோர பகுதிகள்லயும் சரி, பல ஆயிரம் வருஷங்களாக ட்ரெடிஷ்னல் ஃபிஷர்மேன் இருக்காங்க. அவங்க பரம்பரை பரம்பரையா எங்க கடல்ல மீன் பிடிச்சவங்க தான். மீன் வளத்தை, கடல்ல இருக்கக்கூடிய வளத்தை குறை இல்லாம அவங்களுக்கு எப்படி வேணுங்கிற அளவுக்கு எடுத்துட்டு வர முடியும், அதை மக்களுக்கு விற்க முடியும், அதன் மூலமாக பலவிதமான பொருட்களை தயார் பண்ண முடியும்ன்றது அளந்து அளவா எடுத்துட்டு வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு கலாச்சாரம் பண்பாடு நம்ம கிட்ட இருந்திருக்குன்றதை எடுத்து சொல்லி, பெரிய பெரிய டீப் சி ட்ராலர் மூலமா கடல்ல இருந்து எடுக்கக்கூடிய அந்த அளவுக்கு இவங்க பண்ணதில்ல, கடலை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணல, சரியா உபயோகிச்சாங்க. அதனால ட்ரெடிஷ்னல் ஃபிஷர்மேனுக்கு பல ஆயிரம் வருஷங்களாக நம்ம கடலோரத்தில் இருக்கக்கூடிய மீனவ சமுதாயங்களுக்கு எந்த விதத்திலையும் நஷ்டம் வராம பாத்துக்கணும்ன்றதுக்கு நாங்க டபிள்யூடிஓல போராடிட்டு இருக்கோம். நான் இதை உங்களுக்கு ஒரு அஷூரன்ஸா உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். ட்ரெடிஷ்னல் ஃபிஷர்மேனுடைய அதிகாரங்கள் எந்த விதத்திலையும் குறையாம இருக்கிறதுக்கு போராடிட்டு இருக்குமே தவிர, எதிர்பிரச்சாரம் பண்ணக்கூடிய கட்சிகள், எதிர்கட்சிகள் எல்லாரும் இல்ல இல்ல நம்ம ஏழை மீனவர்களோட வாழ்க்கை வாழ்வாதாரம் போயிடும் அப்படின்னு பொய் பிரச்சாரம் பண்றாங்க. நீங்க பேப்பர்ல என்ன வருதோ என்னவோ, அங்க இருக்கக்கூடிய ரெக்கார்ட்ஸ் நீங்க உங்க இளைஞர்கள் மூலமாக வலைத்தளத்துல போய் பாருங்க, அங்க நடக்கிற சண்டை என்னன்னு. நம்மளுடைய பல வருஷங்களாக பல ஆயிரக்கணக்கான வருஷங்களாக இருக்கக்கூடிய மீனவர்களுடைய அதிகாரங்கள் குறையாம இருக்கிறதுக்கு நாங்க போராடிட்டு இருக்கோமே தவிர, இங்க நடக்கிற பொய் பிரச்சாரத்துல வர விஷயத்தை நீங்க நம்ப வேண்டாம். மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை நல்லபடியா முன்னேற்றம்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காரு மோடி. அதனால நீங்க தயவு பண்ணி சில விஷயங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏதுவா கவர்மெண்ட் கொண்டு வர அந்த பாலிசி மூலமாக நீங்களும் உங்க வாழ்வாதார வாழ்வாதாரத்தை நல்லபடியா வளமாக்கிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட செயல்படுற இந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இந்த கட்சியில நீங்க எல்லாரும் இன்னைக்கு முன் வந்து உறுப்பினரா சேர்றதுக்கு வந்த உங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி. எனக்கு இந்த பேச்சு அடி உங்க முன்னாடி பேசுறதுக்கான வாய்ப்பு அளிச்ச தலைமை எல்லாருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.